பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தை 9. முதலில் யூதருக்கும் பிறகு கிரேக்கருக்கும், அதாவது தீமை செய்யும் எல்லா மனிதருக்குமே வேதனையும் நெருக்கடியும் உண்டாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்தின் கடைசி நாளில் இருக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். தொடர்ந்து உபவாசம் இருந்து நீங்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்கள் பக்கம் இருக்கின்றார். ஏனென்றால் உங்களுடைய பலவீனங்களை அறிந்தவர். நீங்கள் அவருக்காக உபவாசம் இருந்து உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறி கொண்டு இருப்பதற்காக நீங்கள் அவரை தேடி வந்திருக்கிறீர்கள். எனவே இன்னும் நீங்கள் ஆண்டவரை அணுகி செல்ல வேண்டும். ஆண்டவரை அணுகி செல்லும் பொழுது நீங்கள் உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கண்டுகொள்வீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் கண்டுகொள்ளக்கூடிய நேரத்திலே உங்களுக்குள் ஒரு நிறை அமைதி கடந்து வரும். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் செய்த நல்ல காரியங்களையும் நீங்கள் செய்த தீமைகளையும் சீர்தூக்கி பாருங்கள். நல்ல காரியங்களுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். தீமை செய்து ஆண்டவரை வருத்தக்கூடிய வழியில் நீங்கள் கடந்து சென்றிருந்தால் நீங்கள் அவரிடம் ஒப்புரவாகுங்கள். அன்பார்ந்தவர்களே, மனம் திருந்தாமல் திரும்பாமல் நாம் ஆண்டவரிடம் ஒப்புரவாக முடியாது. ஒவ்வொரு நாளும் அவருடைய கல்வாரி சிலுவையின் அடியில் கடந்து வந்து அவருடைய கல்வாரி அன்பை நாம் ருசித்து பார்க்க வேண்டும். அந்த மாறாத பேரன்புக்குள் நாம் கடந்து வரும் பொழுதுதான் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியும். இந்த நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, ஒரு நாளும் தீமை செய்வர்களோடு சேர்ந்து நடக்காதே. தீமை செய்கிறவர்களுக்கு நடப்பது என்ன? அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எவ்வாறு அந்த தீமை முழுவதும் பற்றி பிடித்து கொள்ளும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது நன்மை எது தீமை எது என்பதை நாம் அறிந்து இருக்கின்றோம். வாலிப பருவத்துக்குள் கடந்து வரும் பொழுது இந்த நன்மை எது தீமை எது, பாவம் எது பரிசுத்தம் எது, கொலை எது, இந்த உலகத்திலே சாத்தான் கொண்டு வரக்கூடிய போலித்தனமான திட்டம் எது, பாவ பழக்க வழக்கங்கள் எது என்பதையெல்லாம் நாம் அறிந்து இருக்கின்றோம். அதே போல் வாழ்வு எது, சாவு எது என்பதையும் நாம் புரிந்து இருக்கின்றோம். எனவே வாழக்கூடிய நாட்களிலே மற்றவர்களுக்கு தீமை செய்யக்கூடாது. சில பேர் தனக்கு தாமே தீமை செய்து கொள்வார்கள். அதுவும் ஒரு சாவான பாவமாக இருக்கின்றது. ஆண்டவர் கொடுத்த அந்த வாழ்க்கைக்கு எதிராக நாம் தீமை செய்யக்கூடாது. பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்த இஸ்காரியோத்து என்ன செய்தார் பாருங்கள். அவர் மனம் திருந்தவில்லை. அந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் சந்தித்து அவரை நோக்கி, இயேசுவே என்னை மன்னியும் என்று ஒரு வார்த்தை அவர் சொல்லி இருந்தால் அவருடைய சீடராய் இந்த உலகத்திலே பெயரும் புகழோடு அவர் வாழ்ந்திருக்கலாம். அவர் அவ்வாறு செய்யவில்லை. தன்னைத்தானே அழித்து கொண்டார். ஏனென்றால் அவர் உள்ளம் முழுவதும் தீமை நிரம்பி இருந்தது. எனவேதான் தீமை செய்கிறவர்களுக்கு தீமையே வந்து சேரும். அதே போல் மற்றவருடைய வாழ்க்கைக்கு எதிராக, மற்றவர்களுக்கு எதிராக, மற்றவருடைய பாவங்களையும் குற்றங்களையும் பார்த்து அவர்களை குத்தி குத்தி காண்பித்து மன நோக செய்தோமே என்றால் அந்த தீமையும் அப்படியே நம்மை தாக்கும். உரோமியர் 2வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிப்போரே, நீங்கள் யாராயிருந்தாலும் சாக்கு போக்கு சொல்ல முடியாது, வழியில்லை. ஏனெனில் பிறருக்கு எதிராக நீங்கள் தீர்ப்பளிக்கிறீர்களே, அந்த தீர்ப்பை உங்களுக்கு தண்டனை தீர்ப்பை பெற்றுத்தரும். எனவே நீங்கள் செய்யக்கூடிய தீமைகளில் இருந்து மனம் மாறுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவேதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், செய்த தீமைகள் எல்லாவற்றையும் நினைத்து பார்த்து ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்கக்கூடிய பிள்ளைகளாய் நம்மை மாற்றிக்கொள்வோம். உண்மையிலே நாம் மன்னிப்பு கேட்கும் பொழுது அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றார், நமது குற்ற பழிகளை எடுத்து மாற்றுகின்றார். உங்களுக்காகவும் எனக்காகவும் உங்களுடைய பாவத்திற்காகவும் என்னுடைய பாவத்திற்காகத்தான் அவர் சிலுவையிலே தம்மை ஒப்புரவானார், தன்னை ஒப்பு கொடுத்தார். அந்த சிலுவையை ஒப்பு கொடுத்து தந்தையினுடைய திட்டத்தை நிறைவேற்றி நமக்கு வெற்றியையும் மீட்பையும் கொடுத்தார். எனவே அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கக்கூடிய நாம் தீமை செய்யாதபடி இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்வோம். நீங்களானாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, எதை செய்கிறோமோ அதுதான் நம்மை திரும்ப வந்து தாக்கும். நன்மையை செய்தால் நன்மை உங்களுக்கு விளைவிக்கும், தீமையை செய்தால் தீமைதான் கருகொண்டு உங்களுக்கு பாவத்தை கொடுத்து உங்களை அழிவான பாதைக்குள் கொண்டு சென்றுவிடும். எனவே நாம் மனம் மாற வேண்டும். சீராக் 27வது அதிகாரம் 27வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். தீமை செய்தோரை தீமை திரும்பி தாக்கும், அது எங்கிருந்து வருகிறது என அவர்களுக்கு தெரியாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தீமை எங்கிருந்து வருகிறது என்பதை அவன் அறியாமல் இருப்பான். ஏனென்றால் அவன் செய்த அந்த தீமையாகிய விதை அப்படியே இருக்கும். அது முளைக்கும் பொழுதுதான் அவன் அதை அறிந்து கொள்ள மாட்டான், நான் எப்பொழுது தீமை செய்தேன் என்று. எனவேதான் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு காரியம், நீங்கள் எப்பொழுதுமே மனம் திருந்தி இயேசுவோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். பிரியமானவர்களே, புனித பவுல் உரோமை நகருக்கு எழுதும் பொழுதும் அழகாக சொல்லுகின்றார். 5வது அதிகாரம் 8வது இறை வார்த்தை, நாம் பாவிகளாய் இருந்த போதே இயேசு நமக்காக தன் உயிரை கொடுத்தார். பாருங்கள், யாருக்காக கொடுத்தார் தெரியுமா? பிறருக்காக, நமக்காக. அவருக்காக அவர் இறக்கவில்லை. உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் உங்களுடைய தலைமுறைக்காகவும் தான் அவர் இறந்து போனார். எனவே இந்த நாளும் அதே தெய்வம் நமது நடுவில் உயிருடன் இருக்கின்றார். நீங்கள் உபவாசம் இருக்க முடியவில்லை என்றால் வாரத்திற்கு ஒரு நாளாவது உபவாசம் இருந்து ஜெபியுங்கள். உங்களுடைய பாவங்களுக்காக நீங்கள் ஆண்டவரை தேடுங்கள். நீங்கள் அழுது புலம்புங்கள் அவரிடம், ஆண்டவரே, இந்த பாவங்களை செய்தேனே, இந்த தீமைகளை செய்து இந்த உலகத்தில் வாழ்ந்தேனே, இதனால் தான் என்னுடைய வாழ்க்கையில் தீமை கடந்து வருகின்றது, அது தலைமுறை தலைமுறையாய் கடந்து வருகின்றது, எங்களுக்கு மன்னிப்பை தந்து எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் கடந்து வாரும் என்று சொல்லி கேளுங்கள். அவர் இரக்கம் நிறைந்தவர், மனம் மாறக்கூடிய தெய்வம். சீராக் 7:7 சொல்லப்பட்டு இருக்கின்றது, நகர மக்களுக்கு எதிராய் குற்றம் செய்யாதே, மக்கள் முன் உன் பெயரை கெடுத்து கொள்ளாதே என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, சில தவறுகள் நம்முடைய குடும்பத்தின் பெயர்களை கூட கெடுத்துவிடும். சில தீமையான காரியங்கள் நம்முடைய குடும்பத்தை அழித்துவிடும். அந்த கொடுமையான காரியங்கள் தலைமுறை தலைமுறையாக வரும், சொல்லி காண்பிப்பார்கள். எனவே வாழக்கூடிய நாட்களிலே நாம் ஆண்டவரிடம் நாம் முழுமையாய் ஒப்பு கொடுப்போம். இயேசுவே, என்னோடு கடந்து வாரும் ஆண்டவரே என்று சொல்லி இந்த நாளில் சில மணித்துளிகள் அமைதியாக மன்றாடுவோமாம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நீர் எங்களை தாங்கிக் கொள்வீராக. உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்கள் மீது மனம் இறங்கி உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆதியும் அந்தமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, பரிசுத்த தெய்வமே, உண்மையுள்ள தெய்வ தகப்பனே, நீர் எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. தீமை செய்கிறவர்களுக்கு நடப்பது என்ன என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே தந்தையே. நாங்கள் நன்மையான காரியங்களை செய்யவும் தீமையை விட்டு வழிவிலகவும் எப்பொழுதும் உமது விருப்பத்தை அறிந்து கொண்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் இருக்க வேண்டும் ஆண்டவரே.
எங்கள் மீது மனம் இறங்கும் ஆண்டவரே, எங்கள் மீது நீர் மனம் இறங்கி எங்களை தேற்றும் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை கேட்கக்கூடிய நாங்கள் உம்மை போல் மாறவும், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யவும், வரக்கூடிய நாட்களிலே நாங்களும் தீங்கை காணாமல் இருக்கவும் எங்களோடு கூட இருப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யாருக்கு எதிராகலாம் நாங்கள் தவறு செய்தோமோ அவர்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்கள் மீது மனம் இறங்கும் ஆண்டவரே. நாங்களே அவர்கள் தீமையில் விழுவதற்கு காரணமாய் இருந்திருக்கின்றோம். அவர்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த அருமையான நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்வோம், மனமாறுவோம், அவரிடம் திரும்புவோம். இந்த மாதம் செய்த எல்லா காரியங்களுக்காகவும் அவரை மகிமைப்படுத்துவோம். தவறு செய்திருந்தால் பாவ சங்கீர்த்தனம் செய்வோம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.